நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளிகள் சார்ந்து ஆசிரியர் நியமனங்கள் உட்பட ஒவ்வொரு விஷயமும் தமிழ்நாட்டில் என்ன நடந்துட்டு வருது அப்படிங்கிறத நம்ம மிக கூர்ந்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது. மிக அவசியமான ஒன்றும் கூட. அன்றாடம் என்ன நடக்குது நாட்டில் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொண்டே ஆக வேண்டும். அதனால் இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. பள்ளிகள் சார்ந்த விஷயம் என்ன கடிதம் குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். மிக முக்கியமாக வெகு விரைவில் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த பட்ஜெட் நடைபெறப்போகுது. ஆசிரியர் நியமனங்களை பற்றிய தகவல் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு வேளையில் இவர்கள் சொல்கிற அறிக்கைகள், கடிதங்கள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. என்ன தமிழக அரசு முடிவெடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து கூர்ந்து கவனித்து ஆக வேண்டும். பார்க்கலாம் என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஆதி திராவிட நலத்துறையின் கீழ் தமிழ்நாட்டில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிகளும் மாணவர் விடுதிகளும் நடத்தப்படுகின்றன. அவற்றின் பெயரில் இருக்கும் ஆதி திராவிடர் என்கிற முன்னொட்டு அங்கு படிக்கும் மாணவர்களுக்கு உளவியல் ரீதியாக தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தும் விதமாக உள்ளது. எனவே பள்ளிகள் மற்றும் விடுதிகளின் பெயரில் உள்ள சாதி அடையாளத்தை நீக்கி அவற்றை சமூக நலப்பள்ளிகள் என்று பெயர் மாற்றம் செய்திட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அந்த ஆதி திராவிடர் அப்படிங்கிற பெயரை வந்து மாற்ற சொல்லி கோரியிருக்கிறாரு. சமூக நல பள்ளிகள் அப்படின்னு மாற்ற சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக ஆதி திராவிட நலத்துறை பள்ளிகள் நிர்வாகம் தற்போது வட்டாட்சியர் ஆதி திராவிட நல அலுவலர் மூலமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கல்வித்துறைக்கு சற்றும் தொடர்பில்லாத இந்த அதிகாரிகளின் கீழ் அதை வைத்திருப்பதால் முறைகேடுகள் நடப்பதோடு கல்வி வளர்ச்சிக்கும் அது தடையாக உள்ளது. எனவே அந்த பள்ளிகளை பள்ளிக்கல்வித்துறையின் மேற்பார்வையின் கீழ் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். பள்ளியோட நிர்வாகம் வட்டாட்சியர் ஆதி திராவிட நல அலுவலர் மூலமாக நடைபெற்று வருவதாகவும் அதை பள்ளி கல்வித்துறையோட மேற்பார்வையோட கீழ் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு வந்து கூறுகிறார். அத்துடன் விடுதி காப்பாளர்களாக ஆசிரியர்களை மாற்றம் செய்யாமல் தனியே பணியமர்த்த செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு வந்து கூறியிருக்கிறார். ஆசிரியர்களையே விடுதி காப்பாளராக இத்தனை ஆண்டு காலம் விடுதி காப்பாளர்களாக ஆசிரியர்களையே மாற்றம் செஞ்சுட்டு வந்தாங்க. அது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். அதனால் அவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னா, தனியாகவே வார்டன் வந்து நியமனம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ தனியாகவே வார்டன் வந்து நியமனம் செய்தால் அப்போ வந்து ஆசிரியர்களுடைய நியமனம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா வார்டனை தனியாக நியமனம் செஞ்சிட்டா அப்போது ஆசிரியர்கள் வந்து பள்ளியிலே தான் இருப்பாங்க. அப்போது பள்ளியிலே இருக்கிற ஒரு பட்சத்தில் ஆசிரியர்களுடைய தேவை கொஞ்சம் வந்து பூர்த்தி அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் புதிய நியமனங்களில் இதன் காரணமாக சற்று நியமனம் குறைய வாய்ப்பும் இருக்குது. எனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொன்னால், ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின பள்ளிகளோட தரத்தை உயர்த்தணும் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு வகுப்புக்கும் ஒரு ஆசிரியர் நியமனம் செய்யணும். கூடுதல் ஆசிரியர் பணியிடங்கள் தேவை இருக்குது. அப்போ கூடுதலாக ஆசிரியர் நியமனங்கள் செய்துவிட்ட பிறகு தனியாக கூட வார்டன்களை நியமனம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை விட்டிருந்தால், ஒரு கடிதம் எழுதியிருந்தால் நமக்கு இன்னும் நலமாக இருந்திருக்கும். கல்வியோட தரத்தை உயர்த்தணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் கூடுதல் ஆசிரியர் இருந்தால் தான் எவ்வளவு சலுகைகள், எவ்வளவு இடஒதுக்கீடு எவ்வளவு வழங்கினாலும் ஆசிரியர் நியமனங்கள்ன்றது பள்ளிகளோட அச்சாணி. அது இல்லாமல் வந்து செயல்படுத்த முடியாது. ஆசிரியர்கள் அதிகபட்சமாக நியமிக்கப்பட்டால் மட்டுமே தான் கல்வித்துறை மிகச்சிறப்பாக செயல்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. இவர் வந்து கூடுதல் ஆசிரியர் நியமனங்கள் தேவை அப்படின்னு சொல்லி இவர் வந்து கடிதம் எழுதணும் அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பு, கருத்து.